வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. தலைப்புச் செய்திகள். இன்று முதல் இடிமழை தொடக்கம். இன்று தேதி இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளில் எதிர்பார்க்கப்பட்ட மழை, இடிமழை, இடியுடன் கூடிய கனமழை மேற்கு மாவட்டங்களில் பரவலாகவும், தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி தெற்கு, திருநெல்வேலி தெற்கு, கன்னியாகுமரியில இன்றைக்கு அதிகாலை தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பொழிந்து கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களிலே கனமழை பொழிவாக இன்றைக்கு மாலை இரவிலே கொடுக்க போகிறது. அது தொடர்பான அறிக்கையையும், இந்த மழை எத்தனை நாட்களுக்கு இருக்க போகிறது, உங்கள் ஊருக்கு வானிலை எப்படி என்பதை இறுதி வரை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே வானிலை அமைப்பு. வங்கக்கடலில், அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா இடைப்பட்ட பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடலின் மேலே உயரழுத்தம் நீடிக்க உயரழுத்தம் குடைபோல் தமிழ்நாட்டின் தரை மீது குளிர்காற்றை அனுப்பி கொண்டிருக்கிறது. ஆக வங்கக்கடலில் சுமார் எழுபத்தைந்து சதவீத பரப்பிலே உயரழுத்தம் ஆக்கிரமிக்க, ஒரு இருபத்தி ஐந்து சதவீத பரப்பிலே கிழக்கு காற்றலையை கொண்டு வரக்கூடிய குறைந்த அழுத்த காற்று சுழற்சி ஆக்கிரமிக்க, இரு காற்று இணைவு தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளிலே ஏற்பட்டு இன்றைக்கு அதிகாலை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில், குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடி தெற்கு, அதாவது கன்னியாகுமரி முனை மற்றும் தோவாளை, அகத்தீஸ்வரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள சுசீந்திரம், அதற்கு வடக்கே கூடங்குளம் மற்றும் ராதாபுரம் ஒன்றியத்தின் பகுதிகள், வள்ளியூர், நாங்குநேரி, பூதபாண்டி இதன் இடைப்பட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு அதிகாலை.
அதாவது சாத்தான்குளம் திசையன்விளை பகுதியில் உருவாகக்கூடிய இடிமழை நாங்குநேரி, வள்ளியூர் மற்றும் பத்தமடை, களக்காடு, மணிமுத்தாறு போன்ற பகுதிகளுக்கும், மாஞ்சோலை மற்றும் பூதபாண்டி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு, பத்மநாதபுரம், குலசேகரம் போன்ற பகுதிகளுக்கும், தக்கலை, மார்த்தாண்டம் பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு காலை கொடுக்கும். அதே நேரத்தில் காலை பொழுது விடிந்ததும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகும். புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிக்கும், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் மாவட்ட பகுதிகளிலும் இடிமழை மேகம் உருவாக மதியத்திற்குள் கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், மாலைக்குள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் இடிமழை மேகங்கள் உருவாகும். இந்த இடிமழை மேகம் கடலோரத்திலிருந்து உள்ளே மதியம் டெல்டாவின் உள்பகுதிக்கு மதியமும், மேற்கு மத்திய மாவட்டங்களுக்கு மாலையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மாலை முன்னிரவும் நள்ளிரவும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கிழக்கிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த குளிர்காற்றை வெப்பத்தால் லேசாக்கி மேலிட கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் இணைய ஆங்காங்கே ஆங்காங்கே வெவ்வேறு காரணங்களால உயரழுத்த வெப்பச்சலன மழையாகவும் இருகாற்று இணைவு மழையாகவும் பல்வேறு காரணங்களால வெப்பச்சலன இடிமழை பொழிவை, காற்று சுழற்சி மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சற்று பரவலாக கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி கடலோரத்தை விட உள்ளே சிவகங்கை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதி கடலோரத்தை விட உள்ளே கூடுதலாக இருக்கும். இப்படி புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்தில் இருந்தாலும் உள்ளே போய் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலும், அப்படியே திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் பரவலாக பெரும்பாலான பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு உறுதியாக, அதே போல உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரம் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை உள்ளிட்ட கோயமுத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், ஒட்டுமொத்த கேரளாவின் அனைத்து மாவட்ட பகுதிகளுக்கும், கோயமுத்தூர் மாவட்டத்தின் கோயமுத்தூர் மாநகரத்திற்கும் மற்றும் பாலக்காட்டு கணவாய் அப்பாஜி கவுண்டர் மதிக்கும், நீலகிரி, ஈரோடு மாவட்டத்தின் பவானிசாகர் மற்றும் காவிரி கரையோரம் உட்பட எண்ணமங்கலம் மற்றும் அந்தியூர் மற்றும் கர்நாடக எல்லையோரம் தாளவாடி மற்றும் சேலம் மாவட்ட எல்லையோரம் கொளத்தூர், மேட்டூர், சேலம் மாவட்டத்தின் கொளத்தூர், மேட்டூர் பகுதிகள், நெருப்பூர் மற்றும் தருமபுரி மாவட்டத்தின் பெண்ணாகரம், ஒகேனக்கல், கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அஞ்செட்டி, தென்கட்டிக்கோட்டை மற்றும் ஒசூர் போன்ற பகுதிகளுக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு மாலையில முன்னிரவில.
இந்த மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஊத்தங்கரை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தின் நாட்ராம்பள்ளி வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தில் கிருஷ்ண கிருஷ்ணகிரி மாவட்ட தலைநகருக்கும், அதே போல வேப்பனப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தை போலவே தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தின் பாப்பிரெட்டிப்பட்டி, ஹரூர், பொம்மிடி மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு, அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலையோட மேற் அதாவது வடக்கு மேற்கு சரிவிலையும் மழை இருக்கும். படிப்படியாக இந்த மழைப்பொழிவு சேலம் மாவட்டத்தின் ஏற்காடு மற்றும் தம்மம்பட்டி உள்ளிட்ட மலைப்பகுதிகள், அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் வடக்கு துறையூர் மற்றும் திருச்சி மாநகரம் உட்பட சேலம் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், அதே போல நாமக்கல் மாவட்டத்தின் கொல்லிமலை மற்றும் நாமக்கல் மாவட்டத்தோட திருச்செங்கோடு, சேலம் மாவட்டத்தின் இளம்பிள்ளை மற்றும் காவிரி கரையோரம் வரைக்குமே, ஈரோடு மாவட்டத்தின் கொடுமுடி, ஈரோடு, பவானி, பெருந்துறை மற்றும் அப்படியே நம்பியூர், அப்படியே புஞ்சை, புளியம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தின் அவினாசி உள்ளிட்ட பகுதிகள், திருப்பூர் மற்றும் ஒட்டுமொத்த திருப்பூர் மாவட்டத்தின் பகுதிகளுக்கு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, கரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, திருச்சி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் தொடக்கமாக இருக்கும், தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். அதே போல தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் கன்னியாகுமரி தலைநகர் பகுதிகளில் கன்னியாகுமரி முனையில இடிமழை பொழிவையும், அதே போல திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட ஆரல்வாய் மொழி, பணகுடி மற்றும் வள்ளியூர், வடக்கு வள்ளியூர் போன்ற பகுதிகளுக்கும் இடிமழை பொழிவை இந்த அதிகாலை கொடுப்பது போல மதியத்தில் டெல்டாவிற்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுத்தாலும் சிறிது நேரம் லேசான தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை இடியுடன் கொடுத்துவிட்டு மேற்கே போக போக, அதாவது ராணிப்பேட்டைக்கும் உண்டு, திருப்பத்தூருக்கும் உண்டு, திருத்தணிக்கும் உண்டு. ஆனால் அதை விட மேற்கே போனால்தான் மழைப்பொழிவு கூடும். குப்பம் ஒட்டிய பகுதிகள், கோலாறு, அதை விட கூடுதலாக கோலாறு தங்கவயல், அதை விட கூடுதலாக பெங்களூரு, மங்களூரு மற்றும் உடுப்பி, மைசூரு போன்ற பகுதிகளுக்கும் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். கடலோரம் தொடக்கம் தூறலாக உள்ளே போய் நனைக்கும், மேலும் உள்ளே போய் லேசாக பொழியும், மேலும் உள்ளே போய் மெதுவாக மிதமா மிதமாக பொழியும், சற்று கனமாக மாறி ஒதுக்கி ஒதுக்கி கனமழை பொழிவை ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பது உறுதியாகி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மூன்று நாட்களுக்கு கொடுக்கும் என்று நீண்டகால அறிக்கையிலேயே நாம இந்த தேதியை சுட்டிக்காட்டி இருக்கிறோம். அதன் அடிப்படையில் பரவலாக கொடுக்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். மூன்று நாளில் ஒரு நாளாவது ஒரு இடத்துல பெய்யும், அல்லது மூன்று நாளும் ஒரு இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வழக்கத்திற்கு மாறான மழைப்பொழிவு இந்த நேரத்தில் கோடை மழைப்பொழிவு காற்று சுழற்சி காரணமாக பொழிய இருக்கிறது. தரைப்பகுதிகளையும் காற்று சுழற்சி, கர்நாடக பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி தெலுங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நேற்று இரவு கடுமையான சூறைக்காற்றுடன் இடியுடன் கூடிய மழை பொழிவை கொட்டி தீர்த்திருக்கிறது. அதே போல கர்நாடக பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச தெலுங்கானாவிற்கு ஆங்காங்கே மழை பொழிவையும், வங்கக்கடலில் உயரழுத்தம், வங்கக்கடலில் இருக்கக்கூடிய தாழ்வு அழுத்தம், தாழ்வு சுழற்சி தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவையும் கொடுக்கிறது. கர்நாடகா கேரளாவிற்கு கொடுப்பதும் கர்நாடகா காற்று சுழற்சியாகும். ஆகவே இந்த காற்று சுழற்சி கேரள கடலோரம் இரண்டு நாட்களாக நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில மூன்று நாட்களுக்கு தொடர இருக்கிற நிலையில மதியம் வந்துவிட்டால் மழை தொடங்கும். மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு சற்று பரவலாக மழைப்பொழிவை கொடுத்து இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கேரளாவிற்கு தொடரும் மழைப்பொழிவாகவே இருந்து கொண்டிருக்கும். மாலை வந்தால் கேரளாவில் மழை வந்துவிடும். அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் எல்லையோர மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டின் எல்லையில மழை இருக்கும். இருபத்தைந்து இருபத்தாறு தேதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை இருக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் மூன்று நாள் மட்டும் மழை இருக்கும். அதற்கு பிறகு கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழை பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். தமிழ்நாட்டின் பிற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாம் தேதி வரை தான் பிறமா, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி முப்பத்தாறாம் முப்பதாம் தேதி எல்லாம் ஆங்காங்கே மிரட்டி கொண்டிருக்குமே தவிர பெருமழை வாய்ப்பில்லை. அடுத்த கன பரவலான மழைப்பொழிவு, அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு போல அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டாக இருக்கும். ஆனால் ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்குதலுடன் குறைந்த நேரம் பொழியும். ஆறாம் தேதியிலிருந்து கனமழை காத்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. நான்காம் தேதிக்கு பிறகு ஐந்து ஆறு ஏழு கனமழை காத்திருக்கிறது காற்று சுழற்சியின் காரணமாக. அதை விட கூடுதல் மழை ஏப்ரல் பத்திலிருந்து இருக்கிறது. ஏப்ரல் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இரண்டு இரண்டு என்று முடியக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக நல்ல மழை இருக்கு. அதே போல ஏப்ரலிலும் மேயிலும் அந்த மழைப்பொழிவுகள் தொடரும். ஏப்ரலிலே ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினைந்து வரை நிகழ்வுகள் வலிமையாக இரண்டு காத்திருக்கிறது. அவையும் நல்ல மழைப்பொழிவை தரும். கோடை வெயிலும் இருக்கும், கோடையில் மழையும் இருக்கும். கோடை மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மாதத்திற்கு பத்து நாட்களுக்கு ஒரு முறை வந்தால் மாதத்திற்கு ஒன்பது நாள் மழை இருக்கும். பிற நாட்கள் வெயிலும் அனலும் இருக்கும், இதமான வெப்பநிலையும் இருக்கும். எல்லாம் கலந்த வானிலை தான் இந்த ஆண்டு கோடை. கோடை வெப்பம் சராசரி இருக்கும், கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும். இதுதான் வானிலை ஆய்வறிக்கையின் சுருக்கம். இன்றைய மழை மீண்டும் ஒரு முறை கடலோரம் தொடங்கும். கடலோரத்திலிருந்து உள்ளே போக போகத்தான் பிக்கப் ஆகும். டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு பெரிதாக இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு இன்றிலிருந்து தொடங்குகிறது. மூன்று நாட்களுக்கு ஆங்காங்கே உறுதியாக இன்றைக்கு டெல்டாவில் நனைக்கலாம், தூறலாம். மேற்கே போக போக வலுப்பெறும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை. எங்களுக்கு எப்படி இருக்கும் என்று வினா எழுப்பி விடாதீர். கடலோரம் தொடக்கம், உள்ளே போக போக தீவிரம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பரவல். இதுதான் ஒதுக்கி ஒதுக்கி. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். நன்றி.